ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னப்பா இது twenty four bar seven live streaming அவ்வளோதானா, க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் வந்து டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இல்லை. பிக் பாஸும் வந்து உங்களுக்கு இவ்வளோ போதுண்டா அப்படின்ற மாதிரி இவ்வளவு கூமுட்டா பயல்களை வந்து கண்டஸ்டன்ஸாக போட்டதுக்கு அவர் வருத்தப்படுவார். அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் லாக்கர் டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அறிவிச்சிட்டாரு. அதுக்கடுத்து சொல்கிறாரு, நான் சொல்கிறப்ப தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும், அதுக்கடுத்து நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம், உள்ளே போய் திறந்தோடனே கதவு நான் பசர் அடித்தோடனே திருப்பி வந்து நீங்கள் வெளியே வந்துடணுன்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், லாக்கர் டாஸ்க் முடிஞ்சிருச்சுனார். லாக்கர் டாஸ்க் தான் இது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் உள்ளே போய் எவ்வளோ எடுக்கலாம். இவங்க போய் பப்பரப்பான்னு க என்னது ஏதோ ஒரு சொல்லுவாங்க பழமொழி ஒன்று, பா பல் புள்ள பார்த்தோன்னே காஞ்ச மாடு பாஞ்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போய் பாயிறாங்க. பாய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. உள்ளே போனால் இந்த பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம்னு சொல்லணும். என்னன்னா உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து வச்சா பரவாயில்ல, ட்ரெஸ்ஸையும் வச்சிருக்காங்க பேக் பண்ணி. இது பாருங்க மெனக்கெட்டுன்னு உள்ள வெளியே ஒரு ஆளில் வச்சுட்டு ஒரு கிரியேட்டிவ் டீம் உனக்கு வேலை இல்லைல்ல, வா இந்தா கனியோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரிமைகள்லாம் வந்து நீ ஒரு இதில் கட்டு, இந்த கானா வினோத்தோட ஜட்டி பனியனை கட்டு ஒரு இதில் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு இதை கட்டியிருக்காங்க, கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இவங்க போய் அள்ளிட்டு வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டீ தூள், காப்பி தூள், வெங்காயம் பேக்கெட்டு, அது இதுன்னு சொல்லி வரிசையாக கிஃப்ட் பேக்கெட்டில் வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் உட்காந்து பிரிச்சுட்டு இருக்காங்க உட்காந்து. ஸோ முடிவு பண்ணிட்டாங்க பிக் பாஸ் இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ் வந்து ஒன்றுக்கு லாய்க்கு இல்லை, லாக்கர் டாஸ்க் இது வரைக்கும்லாம் எடுத்துகிட்டு வேணாம், மத்தியானமே முடிச்சு விட்ருவோம்னு சொல்லி முடிச்சு விட்டாச்சு. ஒஸ்ட்டு பெஸ்ட்லாம் வேணாம், கதையில வச்சு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி கதையை வச்சு சொல்ல சொல்லியாச்சு. அதுலேயும் வந்து குரூப் ஆடி கனிக்கு தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோதான் வந்து இவங்க பிக் பாஸ் காரி துப்புனாலும், கரடியே காரி துப்புனாலும் அந்த துப்புனதை வந்து அப்படியே வலிச்சு போட்டு தூக்கி போட்டு தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்த்தாரு பிக் பாஸ், சரி வா லாக்கர் டாஸ்க் முடிஞ்சிச்சு வா டாஸ்க் கார்டு அப்படின்னு கூப்பிட்டோன்னே இதுங்களும் போய் சொன்னோடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, அடே டாஸ்க் தான் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் இதுக்கு நான் நான் சொல்லும் போது தான் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி புரிய வைக்கிறார். நான் சொன்னாதான் நிப்பாட்டணும் இல்லை, நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். ஓஹோ அப்படியா சார், சரி சார் சரி சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வந்துட்டு சும்மா இருக்காமல் உட்காந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ எடுத்தோம் அது அவ்வளோ எடுத்தோம் அப்படின்ற மாதிரி பேசி கணிட்டு இருந்தாங்க. இதில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கனி கொடுத்து மறந்துட்டாங்க. பார்வதி வந்து கொடுத்துட்டு வெளியே வந்து புலம்புனா எப்படி, பியானா வந்து அங்கே இருக்கும்போதே கேட்கணும், சுபிக்ஷா கிட்ட கேட்டிருக்கலாம், எல்லாரும் பண்ணியிருக்கலாம், அங்கே இருக்கும்போதெல்லாம் கேட்கல, வெளியே வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கனிக்கு மட்டும் இப்படி வந்து அஞ்சு தடவை அஞ்சு தடவை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கலை, ரெண்டு தடவை தான் வாங்கியிருக்காங்க, மிச்சம் மூணு தடவை அவங்க உள்ள நாமினேட்டே பண்ணல. புரியுதா உங்களுக்கு? நாமினேட் பண்ணல அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி வருவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது அது தெரியாமல் உட்காந்துக்கிட்டு எப்படி கனி வந்து வந்தாங்க, என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு மந்திரம் போட்டீங்கக்கா அப்படின்ற மாதிரி கனி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போய் சொல்கிறதா இருக்கட்டும், அடுத்து கனியை வந்து க்ளோரிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது வஞ்ச புகழ் சேனலில் போய் க்ளோரிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கனிக்கு அதெல்லாம் கவலை இல்லை, எப்படியோ நம்ம திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போகாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்துருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ராஜதந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதோட டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு.
அவங்க உள்ளே போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இப்போ பிரிச்சுட்டு இருக்காங்க. பிரித்து ஒவ்வொன்றா வந்து ஒதுக்கி சாப்பாடு வந்து சமைச்சு இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அவ்வளோதான் நடந்திருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் லைவ் ஸ்ட்ரீமிங்கில். ஏன்னா இதுக்கு முன்னாடி சபரி ஒரு ஒரு மணி நேரம் தலையை தாலி ஏறுத்தான், எஃப்ஜே ஒரு ரெண்டு மணி நேரம் தாலி ஏறுத்தான் கதை சொல்கிறேன்னு பேரில். அடுத்து இது வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பெஸ்ட் வச்சுட்டு இவங்க வந்து கொண்டு போனாங்க. இப்போ ஒர்ஸ்ட்டுக்கு ஜெயிலும் கிடையாது. இந்த வட்டம் எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்றப்ப யாரையும் வந்து பிக் பாஸ் கேட்க கூட சொல்லலை. ஏன்னா இவங்ககிட்ட கேட்டாலும் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, எல்லாம் திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விஜய் சேதுபதி ஒருத்தர் வருவார் சனிக்கிழமை, விளக்கு பிடிச்ச மாமா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, விளக்கு மாமா. அந்த விளக்கு மாமா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்றும் சொல்ல மாட்டார். கனி குரூப் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் நாமினேட் பண்ணாமல் இருக்கீங்க, நாமினேஷன் பாஸ் எதுக்கு கனி கொடுக்குறீங்க, எதுக்கு ஃபேவரிசம் பண்ணுறீங்க, குரூப்பிசம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இது எதுவுமே கமலஹாசன் சார் மாதிரி தட்டி கேட்காமல் இது ஒரு வந்து அப்படியே போகிறது இன்னும் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா தரமற்றதாக ஆக்குகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இதில் பிக் பாஸுக்கு பிஆர்பியும் அடி ஆயிடுச்சு தெரியும் இல்லை, மூணு கிட்ட வந்துருச்சான். அப்போ three P R P is just three, other லாங்குவேஜில் லெவன் டுவெல் டென் அப்படி போயிட்டு இருக்கு. மூணு எங்கே இருக்குது, பதினொன்று பன்னெண்டு எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம லோவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த டாஸ்க் இருக்குல்ல, அதாவது super deluxe Bigg Boss concept வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வருது. இது வந்து கண்டிப்பாக ரூமர் தான். அது ஐம்பது நாளுக்கு அப்புறம் தான் போன சீசனில் பண்ணாங்கல்ல, ஃபிஃப்டியத் டேக்கு அப்புறம் தான் அது மாறும். மாறினோட தான் வீடே வந்து வீடு மாதிரி இருந்துச்சு, ஃபயராக இருந்துச்சு. அது வரைக்கும் இதுவும் ஃபயராக இருக்காது. ஐம்பது நாள் வரைக்கும் இப்படி தான். ஒயில்டு கார்டு வந்தாலும் பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிரியேட் பண்ணாது அப்படிங்கிறத என்னுடைய ஆணித்தரமான ஒன்று உண்மை. ஓகே, இதுக்கு மேலே வந்து இதை கிரியேட் பண்ண முடியாது. பட் ஒயில்டு கார்டு வர்றப்ப ஏதோ கொஞ்சம் டைமென்ஷன் வந்து மாறலாம். பட் பார்வதி திவாகர் வந்து ஒயில்டு கார்டே சப்ப கட்டு கட்டி அடிச்சு விட்ருவாங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஓகேவா? அதே மாதிரி சுபிக்ஷா சுபிக்ஷா ரொம்ப பேடாக பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வியானா வந்து கூப்பிட்டு வச்சு பேசி இப்போ பார்வதிக்கு அவங்க நாமினேஷன் பாஸ் தரலங்கிறது அது கேம் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா பார்வதி யாருன்னே தெரியாது, சும்மா பேசிகிட்டு இருக்காங்க, ரைட்டு, அது கேமாக கூட வைக்கலாம். ஆனால் வியானா கிட்ட அவங்க அவ்வளோ க்ளோஸாக டெய்லி நைட் சண்டை போட்டாலும் நம்ம வந்து ஜாலியாக பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் அவனை கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? அதே மாதிரி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் வியானா வந்து சுபிக்ஷா நேம் சொல்லிருச்சு. ஆனால் சுபிக்ஷா வந்து கனி நேம் சொல்லி வியானாவை குத்தி விட்டுருச்சு. இனிமேல் வியானா சுபிக்ஷா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? டீலக்ஸு, சூப்பர் டீலக்ஸு, அப்புறம் வந்து இந்த பிக் பாஸ் கான்செப்ட் வந்து இந்த வாரத்துலேருந்து நீக்கப்படுமா, ஒயில்டு கார்டு வந்து ஃப்ரெஷ் கான்செப்டா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா வேறு கண்டென்ட்டும் இல்லை, அதனால தான் இந்த வீடியோ. Okay, good bye.